ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நிஷாவை கண்டிப்பாக சும்மா விடவே கூடாது, ரொம்ப ஓவராக பண்ணிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக விஜய் வந்து நிஷாவை தூக்கி ஜெயிலில் வைக்கணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நிஷாவை பொறுத்தளவு குழந்தைய நம்ம கண்ட்ரோலில் வச்சு விஜயை கதறடிக்கணும்னு நினச்சாங்க. இந்த கல்யாண நிறுத்த பல சதிகள் போட்டாங்க. ஆனால் ஒரு விஷயத்தில் நம்ம ஹீரோயின் வசமாக சிக்கிட்டாங்க. அதுக்கு பின்னாடி நிஷா இருக்கா அப்படின்ற விஷயம் நம்ம விஜய்க்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் இப்பொழுதைக்கு நம்ம ஹீரோயின் நல்லபடியாக பொழைக்கணுன்றதுக்காக பல போராட்டங்களை தாண்டி அவங்கள காப்பாற்றுறாங்க. நல்லபடியாக நம்ம விஜய் வெண்பா கடவுளோட ஆசீர்வாதத்தினால அவங்க கண்முழிச்சது அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தையும் நம்பிக்கையும் கொடுத்துருக்கு அப்படின்றதா சொல்லணும். இந்த நிலையில் இந்த மருந்தை கிடைக்க விடாமல் இவ உயிரெடுக்க நினச்சது, அது மட்டும் இல்லாமல் இவளை இந்த நிலைக்கு ஆளாக்குன அந்த நிஷாவை கண்டிப்பாக சும்மா விடக்கூடாது அப்படின்றது நம்ம விஜய் மைண்டில் இருந்தது. அது மட்டும் இல்லை, மருந்துக்காக அவர் போராடி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாலும் அவர் மனசில் ஏதோ ஒரு விஷயம் கோவமாக ஓடிக்கிட்டே இருந்திருக்குன்னு தாங்க சொல்லணும். காரணம் என்னன்னா அவங்கள சும்மா விட்டதை அவரால் ஏற்றுக்க முடியல. ஸோ இந்த நிலையில் கதிரேசனை தூக்கி உள்ளே வச்ச மாதிரி இந்த நிஷாவையும் கண்டிப்பாக தூக்கி வைக்கணும். அப்போ தான் இவளுக்கு நம்ம ஹீரோயினுக்கு எந்த ஆபத்தும் வராது அப்படின்னு கண்டிப்பாக விஜய் முடிவு பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாரு. ஸோ இவ இந்த நிலைக்கு காரணம் நிஷா தான். அது மட்டும் இல்லாமல் மருந்து கிடைக்க விடாமல் ஆளுங்களை அடித்து பிரச்சனை பண்ண இது எல்லா விஷயத்தையுமே விஜய் வச்சு ஒரு ஸ்ட்ராங்கான கம்ப்ளைண்ட்டு நிஷா மேலே கொடுத்துருவாரு. ஸோ அது மூலிமா நிஷாவை போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி தூக்கிட்டு போய் ஜெயிலில் வச்சுருவாங்க. இதுக்கு மேலே நம்ம ஹீரோயினுக்கு எந்த ஆபத்தும் இருக்காது, குடும்பம் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம், இதுக்கு மேலேயாச்சும் இதுங்க புத்தி வந்து திருந்தும் அப்படின்றது நிலையை வந்து விஜய் யோசித்தாலும் அவங்கள பழி வாங்காமல் அவரால் ஓயவே முடியாது. ஸோ இதுதான் கரெக்டான டெசிஷன், இதுதான் சரியான வழி. அவர் பிஸ்னஸ்மேன், அந்த மாதிரி தான் யோசிப்பார். அடிதடி அவ்வளோ வந்து கோபமாக போகவே மாட்டார். ஸோ இது மூலியமாக நிஷாவும் போய் களி திங்க போகிறாங்க. ஆல்ரெடி அவங்க அப்பாவை களி தின்ன வச்சாச்சு. ஸோ அவர் வெளியே வர டைமிங்கில் ஃப்ரெஷ்ஷாக இவங்க உள்ளே போனால் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் பார்க்குற ரஞ்சிதா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு நாள் நீங்களும் சிக்குவீங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.